கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் எம்எல்ஏவுமான ஒய். பிரகாஷ் தலைமை வகித்தார். மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் சீனிவாசன் முன்னிலை வகித்தார். தேன்கனிக்கோட்டை நகரச் செயலாளரும் பேரூராட்சி தலைவருமான டி ஆர் சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். தேன்கனிக்கோட்டை கலைஞர் நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவில் பேரூராட்சி கவுன்சிலர்கள் சக்திவேல், கிருஷ்ணன், எல்லப்பா உட்பட கவுன்சிலர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள், தாய்மார்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள்.
மக்களுக்கு சொத்துரிமை தந்த தலைவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் கலைஞர் வாழ்கவே! ஓங்குக ஓங்குக! தலைவர் கலைஞர் புகழ் ஓங்குக! ஓங்குக ஓங்குக! தலைவர் கலைஞர் புகழ் ஓங்குக! வாழ்க வாழ்க வாழ்கவே!
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் கெலமங்கலம் பேருந்து நிலையத்தில் திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் விழா கேக் வெட்டி அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவுக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் எம்எல்ஏவுமான ஒய்.
பையா இன்னும் கொஞ்சம் பையா, அப்படி அப்படியே நில்லுங்க அப்படியே.
பிரகாஷ் தலைமை வகித்து கலைஞர் உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கெலமங்கலம் கலைஞர் நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவில் கெலமங்கலம் நகர அவைத்தலைவர் கருணாநிதி, நகரச் செயலாளர் சஸ்தகிரி, ஒன்றிய செயலாளர் ஸ்ரீதர், கவுன்சிலர்கள் விஜயஸ்ரீ, உமா சுரேஷ், மாவட்ட பிரதிநிதி அலெக்ஸ் மற்றும் நகர பொருளாளர் ஆனந்தையா, சுரேஷ், ஹரி, மகளிர் அணி தலைவி ஆசாபி, நடைப்பயண சாதிக் பக்ஷா மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.